Hello friends, welcome back to my channel cooking with Kaviraj. சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். மீல் மேக்கர் வச்சு ஒரு பெப்பர் ஃப்ரை இல்லைனா மீல் மேக்கர் சுக்கா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே இந்த மீல் மேக்கர் பெப்பர் ஃப்ரை வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ட்ரையாக இருக்கிறதுனால வந்து நல்லா எம்மியாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் ஆல்ரெடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப thanks. Video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் சொல்லி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஸோ அதுக்கு முதல்ல ஒரு அடுப்பில் வந்து ஒரு சட்டி வச்சுக்கோங்க. ஒரு 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். வழக்கம் போல் தண்ணி கொதிச்சு வரும்போது நான் ஒரு கப் மீல் மேக்கர், பெரிய மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து தண்ணியிலே கொதிக்க விட்ருங்க. உங்கள்கிட்ட சின்ன மீல் மேக்கர் இருந்தால் அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ 2 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு வந்து இதை வந்து வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு மேலே நார்மல் சில் வாட்டர் ஊற்றிட்டு நல்லா அதை சூடு போனதுக்கப்புறம் தண்ணியை நல்லா பிழிஞ்சிட்டு ரெண்டாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா முழுசு முழுசாக போட்டிங்கன்னா மசாலாலாம் கொஞ்சம் இறங்காது. ஸோ வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மசாலா உள்ளே இறங்குறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு முழுசு முழுசாக வேணால் நீங்கள் அப்படியே கூட போட்டுக்கலாம். பட் நான் வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன மீல் மேக்கர் கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது கூட என்னென்ன சேர்க்க போகலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் பவுடர் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. தயிர் ரொம்ப சேர்க்காதீங்க, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம வந்து நல்லா கலந்ததுக்கப்புறமும் ட்ரையாக இருக்கணும். அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் தயிர் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு 20 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதனால் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த பொடி வகையெல்லாம் நீங்கள் எவ்வளோ மீல் மேக்கர் எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பட் நல்லா ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் வந்து கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளிச்சுக்கோங்க. அதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 3 பல் பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு அது எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நீள நீளமாக கட் பண்ண 2 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் வெங்காயம் தான், அதனால் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் குட்டியாக இருந்தாலும் 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது எண்ணெயோடு சேர்ந்து வர மாதிரி ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்ருங்க.
வதக்கி விட்டு நம்ம மீல் மேக்கர் வச்சுருந்தோம் இல்லையா, அதே பாத்திரத்தில் ஒரு 1/4 கப் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடாயை மூடி போட்டு மூடிடுங்க. ஸோ அந்த மசாலா நல்லா வந்து வெந்து வரட்டும். ஒரு 5 to 7 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வற்றிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீல் மேக்கரை எடுத்துகிட்டு வந்து டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு காரெல்லாம் மீல் மேக்கரை வந்து கரெக்டாக இறங்கியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் மட்டும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வத்திருச்சு. எனக்கு உப்பு கம்மியாக இருந்துச்சனால கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வத்திருச்சு. இப்போ நமக்கு இன்னும் கொஞ்சம் சுக்கா மாதிரி வரணும்னா அடுப்பை வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கைவிடாமல் வதக்கிட்டே இருந்திங்கன்னா நல்லா வந்து சுக்கா மாதிரி நமக்கு வந்து மட்டன் சுக்கா மாதிரி நல்லா கிடச்சிரும். அதனால் கைவிடாமல் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கைவிடாமல் நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வற்றி நல்லா ட்ரை ஆகிட்டே வரும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும், நல்லா தண்ணி ட்ரை ஆகி நல்லா வந்து வந்துருச்சு. மீல் மேக்கர் நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் வந்து பெப்பர் சேர்த்துக்கலாம், மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்ருங்க. ஸோ பெப்பர் ஃப்ரைங்கனால கடைசியாக நான் அரை டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துருக்கேன். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுருங்க. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு இப்போ சூப்பரான ஒரு meal maker pepper fry or meal maker chukka ready ஆச்சு. பார்க்குறதுக்கு அப்படியே மட்டன் சுக்கா மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டுமே அப்படி தான் இருந்துச்சு. ஸோ நம்ம நார்மலாக மீல் மேக்கர் செய்கிறது இந்த மாதிரி மசாலாலாம் கலந்து வச்சு இந்த மீல் மேக்கர் ஃப்ரை செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்தையுமே நீங்கள் தொட்டுட்டு கூட சாப்பிட்லாம். முக்கியமாக டயட்டில் இருக்கிறவங்க அந்த ப்ரோட்டீன் ரிச் பெப்பர் ஃப்ரை வந்து மறக்காமல் செஞ்சு பாருங்கள். ஸோ நான் வந்து அன்றைக்கி சாம்பார் தான் வச்சுருந்தேன். ஸோ வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ மறக்காமல் ஒரு தடவை எல்லோரும் இந்த மீல் மேக்கர் பெப்பர் ஃப்ரையை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for Watching. Tata, bye.